வணக்கம் நேயர்களே, நிதி ஜோதிடம் என்ற இந்த தொடரின் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்ளும் நான் உங்கள் நண்பன் doctor K.R. Ramesh Prajapati, financial astrologer. இந்த வாரத்தின் பலனை பார்க்கும் முன் இந்த வாரத்திலே கிரகங்களின் பரிகாரங்களை பார்ப்போம். கோச்சாரப்படி கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமானது ரிஷபத்திலே குரு வக்கரமாக இருக்க போகிறார். கடக ராசியிலே செவ்வாய் இருப்பார். கன்னியிலே தொடர்ந்து கேது அமர்ந்திருக்க போகிறார். இந்த வாரத்திலே சந்திரன் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பயணம் கொள்ளப் போகிறார். இந்த வாரத்தின் அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகை மாதத்தினாலும் அவர் இருக்கக்கூடிய இடம் விருச்சிகம் என்ற ராசியில் அமர்ந்திருப்பார். சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து தன்னுடைய இடத்திலேயே ஆட்சியிலே கும்பத்திலே அமர்ந்திருப்பார். மீனத்தில் அமர்ந்திருக்க போகிறவர் ராகு பகவான். இப்படி தொடர்ந்து இந்த கிரகங்கள் அமைய ஒவ்வொரு ராசிக்கும் கேட்டையிலிருந்து புரட்டாதி வரை சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ராசி எப்படி அமையும் என்பதை ஒவ்வொரு ராசியின் பலனாக தொடர்ந்து காண்போம். வணக்கம் மேஷ ராசி நேயர்களே, இந்த வாரம் ஒரு கலவையான பலன் தரக்கூடிய வாரமாக இருக்கும். வாரத்தின் தொடக்கத்திலே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கௌரவம் போன்றவை கிடைப்பதற்கு சற்றே போராட வேண்டியிருக்கும். பணியிடத்திலே எதிரிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் உங்கள் புத்திசாலித்தனம் கொண்டு எதையும் சமாளிக்க முடியும். வார தொடக்கத்திலே நிதி சிக்கல் ஏற்படக்கூடும். சில நேரத்திலே கடன் வாங்கவும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவும் ஒரு சூழல் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு மேலும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் அமைகிறது. வாரத்தின் இரண்டாம் பகுதியிலே திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்திலே செய்து முடிக்கப்படும். பிள்ளைகள் மூலம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நீதிமன்றம் தொடர்பான விஷயத்திலே ஒரு சாதகமான முடிவு உங்களை வந்து சேரும். உங்கள் கணவன் மனைவி உறவிலே சற்றே அனுசரித்து செல்ல துணையுடன் இறுக்கமான ஒரு சூழ்நிலை மறைந்து இணக்கமான சூழ்நிலை அமையும் என்பதிலே ஐயமில்லை.
இந்த வாரம் நீங்கள் வெள்ளை நிறம் அணிய நல்ல ஒரு விஷயங்களை காணலாம். அதிர்ஷ்ட எண்ணாக 1, 7 அல்லது 17 என்ற எண்ணை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு செயல் உங்களுக்கு வந்து சேரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பேச்சு மற்றும் நடத்தையிலே கூடுதல் கட்டுப்பாடு தேவையான வாரமாக அமைகிறது. வார தொடக்கத்திலே குடும்ப உறுப்பினர்களும் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். சிறிய விஷயங்கள் கூட சற்றே பெரிதுபடுத்தப்படும். பணியிடத்திலே எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காமல் தடைகளாக மாறி அது தாமதத்தை ஏற்படுத்திவிடும். இந்த வாரம் சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் அதில் நீங்கள் பங்கேற்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வணிகம் தொடர்பான பரிவர்த்தனைகளை சற்றே கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் பணி சுமையில் சந்திக்க நேரிடும். போட்டி, அதனோடு வரக்கூடிய தேர்வுகள், விளையாட்டு போன்றவை விஷயத்திலே ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்திலே சற்றே அவமானம், பிரச்சனை போன்றவைகளை நேரடியாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனாலே மனதிலே உறுதியும் உடலிலே ஆரோக்கியத்தையும் வைத்துக் கொள்வது அவசியம். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் 1 என்ற எண்ணை எடுத்து அதை பயன்படுத்துங்கள். முடிந்தவரை அதிர்ஷ்ட நிறமாக சிவப்பு என்ற வண்ணத்தை உபயோகப்படுத்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் நிறைந்த வாரமாக இருக்கும். வாரத்தின் தொடக்கத்திலே நீண்ட நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இந்த வாரத்திலே ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடும். வியாபாரம் தொடர்பாக எதிர்பார்த்திருந்த ஒரு லாபத்தை இந்த வாரம் பெறலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் கடையை வேறு இடத்தில் மாற்றுவதாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய விருப்பங்கள் இந்த வாரத்திலே நிறைவேறும். உங்கள் செயலிலே சில உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். அதனால் சுபிட்சம் உண்டாகும். குடும்பத்திலே சொத்து தொடர்பான தகராறுகள் நீங்கும். தொழில் முயற்சிகளிலே வெற்றியடைவீர்கள். உங்கள் துணையுடன் ஆன காதல் உறவு வலுப்படும். வாரத்தின் பிற்பகுதியிலே புதிய வாகனம், வீடு போன்றவை வாங்கலாம். அதை பற்றிய சிந்தனை இருப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே வெற்றியையும் காண முடியும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 1, 4 அல்லது 14 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நிறமாக நீல வண்ணத்தை உபயோகப்படுத்துங்கள். வெற்றி காணுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தின் தொடக்கத்திலே சில தடைகள் சந்திக்க நேரிடும். புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தினாலே எதையும் சமாளித்து விடக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உண்டாகும். உங்களின் தைரியம், நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகளிலிருந்து சிறப்பாக அதை முடித்து விடுக்கிற சூழ்நிலையை கொண்டு செல்லும். உத்தியோகத்திலே உங்களின் திறமையினால் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும் ஒரு சந்தர்ப்பமும் உண்டு. உங்களின் நிலுவையில் இருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவைகள் கிடைக்க வாய்ப்புண்டு. சிலருக்கு புனித யாத்திரை, ஒரு தெய்வீக பயணம் செல்வதற்கு வாய்ப்பு வரும். போட்டித் தேர்வுகள் சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும். கணவன் மனைவியிடம் அந்த ஒரு விஷயத்திலே துணையிடம் இருந்து ஆச்சரியமான பரிசு ஒன்று கிடைப்பதற்கும் திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை காண்பதற்கும் இந்த வாரம் வழிவகுக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 9 என்ற இலக்கத்தை மனதிலே கொள்ளுங்கள். முடிந்தவரை பச்சை வண்ண ஆடைகளையோ பச்சை வண்ண நிறத்தின் துணிகளையோ நீங்கள் பயன்படுத்தும் போது அதற்கான பலனாக ஒரு நல்ல ஒரு சுபிட்சத்தை இந்த வாரம் காணலாம். வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான பலன் தரும் வாரமாக அமையும். வார தொடக்கத்திலே உங்கள் செயலிலே அலட்சியம், அதனால் அலைச்சல், வேலை முடிப்பதிலே தாமதம், அதனால் வரக்கூடிய சோர்வு உண்டு. வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் நல்ல பலனை கொடுத்தாலும் உங்களுக்கு சோர்வும் உடல் நலத்தின் பாதிப்பும் கொடுக்கும். அதனால் உடல் நலம் தொடர்பாக அக்கறை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். வாரத்தின் பிற்பகுதியிலே உறவுகள் விஷயத்தில் ஆரோக்கியம், அதன் விஷயத்திலே ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை அவசியம். பழைய நோய்கள் மீண்டும் தொந்தரவு செய்ய வாய்ப்புள்ளது. அது தொடர்பான செலவுகள் உண்டாகும். அதனால் சற்றே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த வாரத்திலே வீடு பழுது பார்க்கிறது, இடமாற்றம் போன்ற செலவுகள் உண்டாகும். அந்த ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில்.
ஃபேமிலி மேட்டரில் பொறுத்த வரைக்கும் ஒரு தவறாத புரிதலினாலே ஒரு சண்டை சச்சரவுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் முடிந்தவரை பொறுமை நிதானத்தை குடும்ப வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி செய்யும்போது திருமண வாழ்க்கையிலே இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு குதூகலம் கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் ஆக 6 என்ற எண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்தவரை கருப்பு நிற வஸ்திரங்களை நீங்கள் பயன்படுத்த, இல்லை கருப்பு நிற வண்ணங்களை பயன்படுத்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பு முனை கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம். கன்னிராசியை தேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் கலகலப்பு நிறைந்த வாரம். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வணிகம் தொடர்பான லாப வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீட்டங்கள், புதிய முதலீட்டாளர்கள் உங்களுக்கு வந்து சேருவார்கள். அதனால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்திலே ஒரு திட்டமிட்ட வேலை குறித்த நேரத்திலே முடிக்க முடியும். உங்கள் வேலையிலே கூடுதல் வருமானம் உண்டாகும். சிலருக்கு வேலை தொடர்பாக வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வாரத்தின் இரண்டாம் பகுதியிலே ஆன்மீக சிந்தனை, அதனால் ஆர்வம், அதனுடைய ஈடுபாடு ஜாஸ்தியாகும். குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாரம் இது. உங்கள் ஆரோக்கிய பாதிப்பு தொந்தரவை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்கள். காதல் துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புண்டு. குடும்பத்துடன் சுற்றுலா, புனித யாத்திரை செல்லக்கூடிய காலமும் இது. கூடுதலாக தாயின் உடல்நிலை சற்றே கவலை தரும் என்பதனாலே அவர்களை கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை மனதிலே கொள்ளுங்கள். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 1, 8 அல்லது 18 என்ற எண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட எண்ணாக சாம்பல் நிறம், கிரே கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரே கலரை யூஸ் பண்ணுங்க. இதனால் வரக்கூடிய பலனை நீங்கள் இந்த வாரம் நன்கு அனுபவிக்க முடியும். வாழ்க வளத்துடன். வணக்கம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான பலன் கொடுக்கக்கூடிய வாரம். வார தொடக்கத்திலே பணியிடத்திலே சில மாற்றங்கள் அல்லது கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடும். வீட்டு பிரச்சனை தொடர்பாக மனம் கவலைப்படும். வீட்டிலும் பணியிடத்திலும் உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வது நல்லது. பணிபுரியும் வேலைகள் தொடர்பாக சிரமங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். வணிக நடவடிக்கையிலே எந்த விதமான அவசர முடிவும் எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தால் அது சிக்கலிலே கொண்டு சேரும். சிலருக்கு ஒருவருடன் மற்றவர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகளிலே நல்ல சிந்தனையுடன் செயல்பட்டால் உங்கள் வேலை சுமூகமாக முடிந்துவிடும். பண பரிவர்த்தனைகளிலே சற்றே கவனத்தை, எக்ஸ்ட்ராவேஜன் சொல்லுவோம், கூடுதல் கவனம், இதை செய்து கொள்ளுங்கள்.
வாரத்தின் இரண்டாம் பகுதியிலே வேலை தொடர்பான பயணங்கள் சிறப்பான பலனை தரும். செல்வாக்கு மிக்க நபர்களின் சந்திப்பு, ஆதரவு, அதனால் மகிழ்ச்சி, ஒரு உத்வேகம் கிடைக்கும். லாபகரமான திட்டங்களிலே ஒரு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் ஆழமடையும். ஒரு நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 4. இந்த வாரம் ஆரஞ்சு கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிர் சிவப்பு, அந்த வண்ணம் உங்களை வாழ வைக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரத்திலே சில நல்ல செய்திகள் உங்கள் காதிலே வந்து சேரும். அந்த வாரத்தின் தொடக்கமே நல்ல செய்திகளுடன் தொடங்கும். உங்களின் வேலையிலே பெரிய சாதனையை படைக்கப் போகிறீர்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்டத்தின் மூலம் ஒரு நல்ல ஆதரவை பெறலாம். பணியிடத்திலே மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலையிலே பாராட்டும் கிடைக்கும். சில அரசியல் தொடர்புடையவர்களுக்கு பெரிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வாரம் அமையும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சொத்து வாங்கும் விருப்பங்கள் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய ஒரு சூழல் இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் காதலை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம். அதனால் துணையுடன் பரஸ்பர நம்பிக்கையை அதிகரித்து திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சி நிகழ்ந்தாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்டத்தின் நிறம் ஊதா நிறம். இந்த வண்ணத்தை நீங்கள் பயன்படுத்த நல்லதொரு மகிழ்ச்சியை நீங்கள் பெறலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடிய வாரம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க அதிக அளவிலே செலவு பண்ண வேண்டியிருக்கும் நேரத்தை. உங்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். வேலை தேடுபவர்களுக்கு அல்ல வேலை மாற்றங்களை நினைப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் சோர்வடைய வேண்டாம். உங்கள் இலக்கை திசை திருப்ப சிலர் முயற்சி செய்வார்கள். அவர்களுக்கு செவிசாய்க்க வேண்டாம். பணியிடத்திலே கண்ணும் கருத்துமாக செயல்படுவோம். அதனால் நீங்கள் சொத்து வாங்குவது விற்பது தொடர்பான ஒப்பந்தங்கள் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலும் இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவிக்கிடையே சில தடைகள் ஒரு சச்சரவுகள் வரக்கூடும். சற்றே பொறுமையுடன் பொறுப்புகளுடன் குடும்ப நிர்வாகத்தை சமாளிப்பதனாலே சிக்கல் ஏற்பட்டு தீர்வை காணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 1, 5 அல்லது 15 என்ற எண்ணை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தின் நிறமாக இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்த உங்களுக்கு பல விஷயத்திலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடும் என்பதனால் இதை பயன்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம். மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திலே மிகவும் மங்களகரமானதாகவும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய வாரம் இது. வார தொடக்கத்திலே ஆன்மீகம் அல்லது சுப நிகழ்ச்சிகள் இதிலே நேரத்தை செலவிட வாய்ப்புண்டு. நிலம் வாங்கிறது, வீடு வாகனம் வாங்கிறது போன்ற விருப்பங்களை இந்த வாரத்தில் நிறைவேற்றிக் கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகளிலே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஈடுபடலாம். பண முதலீடு தொடர்பாக ஒரு நல்ல ஒரு ஆலோசனை உங்களுக்கு உங்களுடைய வெல்விஷர்ஸ் கிட்டேருந்து கிடைக்கும். அதிகாரம் மற்றும் அரசாங்க தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்திலே உங்கள் பணிகள் நிறைவேற்றுவதிலே சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப நிர்வாகத்திலே உங்கள் பிரச்சனைகள் நீங்கிவிடும். உடல்நிலை சற்றே சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் ஒரு சுபிட்சமான வாரமாக உங்களுக்கு அமையும். அதை மேலும் சுபிட்சப்படுத்துவதற்கு அதிர்ஷ்ட எண் 3 பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வண்ணத்தையும் உபயோகப்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வேலையிலும் அவசரமோ அல்ல அலட்சியமோ இந்த வாரம் கண்டிப்பாக கூடாது. பணியிடத்திலே உங்கள் பொறுப்புகள் பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. எந்த செயலிலும் சற்றே கவனமாகவும் முடிந்தவரை புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவது மிக முக்கியமாகும். வாரத்தின் பிற்பகுதியிலே உங்கள் ஆரோக்கியத்திலே சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. உங்களின் வழக்கமான செயல்களிலும் உணவு விஷயத்திலும் அதிக கவனத்தை செலுத்தவும். தொழிலதிபருடன் பண வர்த்தனை தொடர்பான விஷயத்திலே சற்றே கவனமும் கண்டிப்பும் வைத்துக் கொள்வது நல்லது. முடிந்தவரை ஆபத்தான திட்டங்களிலே முதலீடு செய்வதை தவிர்த்து விடுங்கள். குடும்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உறவிலே நிதானம் அவசியம். உங்கள் உறவுகளை மேம்படுத்த இந்த முயற்சி மிகவும் நல்லதை செய்யும்.
இந்த வாரம் ஒரு சிக்கல் வரக்கூடிய வாரமாக இருப்பதனால் அதிர்ஷ்ட நிறமான கருப்பை உபயோகப்படுத்துங்கள். அதிர்ஷ்ட எண்ணான 1, 12 அல்லது குருவின் எண்ணான 3 பயன்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம். meenam rasi சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலனை அதிகமாக கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். வாரத்தின் தொடக்கத்திலே செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியினாலே பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க ஒரு நல்ல உறவு ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்க வாங்க இருந்த சொத்து விஷயங்கள், வீடு வாங்கடங்கள் போன்றவை விருப்பங்கள் இந்த வாரத்திலே நிறைவேற்றிக் கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகள், விளையாட்டு போட்டி போன்ற விஷயத்திலே விரும்பி பெயர் கொடுத்து வெற்றியும் பெறலாம். வாரத்தின் நடுவிலே மிக சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும். உங்களுடன் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான பலனமையும். கூடுதல் வருமானமும் அதனால் ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். வேலை செய்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. குடும்பத்தில் இருக்கும் குடும்பத்து உறுப்பினருடன் சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு காலகட்டமும் புனித ஸ்தலங்கள் செல்லக்கூடிய காலகட்டமும் இந்த வாரத்தில் அமையும். காதல் உறவு மேம்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கக்கூடும். இதை மேலும் அதிகப்படுத்துவதற்கு அதிர்ஷ்ட எண் 2 பயன்படுத்துங்கள். முடிந்தவரை மஞ்சள் நிறத்தை இந்த வாரம் உபயோகப்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன்.